இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐடி ஃபைலிங் தான் மேண்டேட்ரி இல்லை. ஸோ உங்களுடைய ஒரு கார் வச்சுருக்கீங்கன்னா வெஹிக்கிள் இன்சூரன்ஸை பேஸ் பண்ணி கொடுக்க முடியும். அண்ட் உங்களுடைய ஈக்விட்டி ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு டேர்ம் கொடுக்குறாங்க. ET Tamil channel நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஸோ நான் anitha mohan, சர்டிஃபைட் ஃபைனான்ஷியல் ப்ராக்டிஷனர் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நம்ம பேச போகிறோம். விமன்ஸ் வந்து எந்த மாதிரியான insurance செக்மெண்ட்ஸை எடுத்துக்கிட்டால் நல்லது, அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த டாப்பிக்கில் பேச போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா, ஒரு பேசிக் ஃபைனான்ஷியல் பிரமிடில் எதை நான் ஃபஸ்ட்டு சொல்வேன் அப்படின்னா health insurance. நம்மளுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ்னால் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஈவன் அவங்க ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தாலும் விமன் தனக்குன்னு தனியாக ரெண்டு அவங்களுக்கு கம்பெனியில் இருக்குது, கார்ப்பரேட்டில் இருக்குது அப்படின்னாலும் இண்டிவிஜுவலாக health insurance எடுக்கிறது எப்பயுமே நல்லது. Because health insurance வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரேஜ் ஒரு லிமிட்டடாக தான் ஒரு கம்பெனியில் கொடுக்க முடியும். சம் கம்பெனிஸ் த்ரீ லேக்ஸ் ஒரு ஃபைவ் லேக்ஸ், இல்லை அதுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் ஹை லெவல் ஸ்டாஃப் கேட்டகரிக்கு டென் லேக்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஏதாவது ஒரு இல்னஸ், கிரிட்டிக்கல் இல்னஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். இன்னொன்று, அந்த கம்பெனியை டிபெண்ட் பண்ணி நீங்கள் லைஃப் லாங் அதிலே கண்டினியூ பண்ண மாட்டாங்க நிறைய பேர். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கான அந்த பாண்டிங் வித் அந்த health insurance வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ நமக்கு எப்பவுமே இண்டிவிஜுவலாக health insurance ஒரு நல்ல கவரேஜோட நல்லா எடுக்கணும். இதில் வந்து சில டிப்ஸ் மட்டும் நீங்கள் எப்படி எடுக்கணுன்றதை நீங்கள் பார்க்கணும். ஒரு காம்ப்ரஹென்சிவ் health insurance கவரேஜாக இருக்கணும், அதில் எல்லாமே இருக்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா ரூம் ரெண்ட் கேப்பிங்ஸ் இருக்கா, சப்ளிமெண்ட்ஸ் இருக்கா, கோபேமெண்ட் இருக்கா, அதுக்கப்புறம் நெட்வொர்க் இருக்கா இல்லையா, அதாவது இருக்கா, என்ன சம்மன்ஷனில் இருக்குது, இல்லை எனக்கு ஃபுல்லாக கிடைக்கிற மாதிரியான காம்ப்ரிஹென்சிவ் ஹெல்த் பேக்கேஜ் எடுக்கணும். ஒவ்வொரு கம்பெனியில் அந்த லிமிட்ஸ் இருக்கும். சில கம்பெனிஸில் வந்து அந்த எதுவுமே இருக்காது, அவங்களுக்கு ரூம் ரெண்ட் கேப்பிங்ஸ் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்க. செகண்ட் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற பர்சனாக இருக்கீங்க இல்லை பிஸ்னஸ் விமனாக இருக்கீங்கன்னா, ஸோ நீங்கள் வேறு ஸ்டேட்டுக்கு ட்ராவல் பண்ணுறீங்க. ஸோ இன்றைக்கி பெங்களூர் போகிறோம், டெல்லி போகிறோம், இந்த மாதிரி பிஸ்னஸாக ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாலும் எனக்கு கவரேஜ் சென்னையில் இருந்தால் மட்டும் இல்லை, அங்கே போகும்போது கவரேஜோட இது வந்து இங்கே நம்ம பே பண்ணுற ப்ரீமியமும் அந்த ஸ்டேட்டுக்கும் வேறு டிஃப்ரென்ஸ் ஆகும். அப்போ நம்ம அந்த ஸ்டேட் டு ஸ்டேட் மாறும்போதும் எனக்கு ஃபுல் கவரேஜ் இருக்கா, அன்லிமிட்டெட் ரூம் ரெண்ட் இருக்கா அப்படின்றத வந்து நான் எந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணாலும் அது கவரேஜ் இருக்கான்றதை நீங்கள் க்ராஸ் செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ஏஜ், ஒரு மினிமம் ஏஜில் இருக்கீங்கன்னா மெட்டர்னிட்டியோட கவரேஜ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து லைக் வெல்னஸ்க்காக and maternity, pregnancy, postnatal cover இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. வெல்னஸ்க்காகவும் நம்மளுடைய ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் அதெல்லாம் எந்த மாதிரி கம்பெனிஸ் கொடுக்குறாங்க, எந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்று ஒருத்தர் சொல்லிட்டாங்க, என்னோடய நெய்பர் எடுத்தாங்க நான் எடுக்கிறேன், அவருக்கு கிளைம் கிடச்சிது அதனால் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத விட கம்ப்ளீட்டாக அந்த கிளைம் செட்டில்மெண்ட்ஸ் அந்த கம்பெனி எவ்வளோ கொடுத்துருக்கு இது வரையும், ஸோ எந்த மாதிரியான நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு எடுக்கும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்டு நீங்கள் எடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸாக. லைஃப்பில் வந்து என்ன எடுங்கன்னா நீங்கள் என்டோமெண்ட், மணி பேக்கு, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் சொன்னாங்க நான் அதை எடுக்கிறேன், இதெல்லாம் செகண்டரி. ஃபஸ்ட்டு இதை வந்து டேர்ம் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும். ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா எனக்கு கொடுப்பாங்களா அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு ஃபஸ்ட்டு எடுக்க வைங்க. அவரில் fifty percent of the coverage ஒய்ஃப்க்கு கொடுப்பாங்க. செகண்ட் வந்து ஒர்க் பண்ணுற விமனாக இருந்தால் கம்பல்சரியாக உங்களுடைய ஐடி ஃபைலிங்கை பேஸ் பண்ணியும், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐடி ஃபைலிங் தான் மேண்டேட்ரி இல்லை. ஸோ உங்களுடைய ஒரு கார் வச்சுருக்கீங்கன்னா வெஹிக்கிள் இன்சூரன்ஸை பேஸ் பண்ணியும் கொடுக்க முடியும். அண்ட் உங்களுடைய ஈக்விட்டி ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு டேர்ம் கொடுக்குறாங்க. ஸோ இயர்லி ஸ்டேஜில் எடுத்துட்டிங்கன்னா இந்த premium year on year increase ஆகாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஐஆர்டிஏ ஒரு டென் இயர்ஸ் ஒன்ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் ரிவிஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கே கிளைம் செட்டில்மெண்ட்டு ஹியூஜ் ஆகும்போது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது. அதனால ஒன் இயர்க்கும் நெக்ஸ்ட் இயர் உங்கள் பர்த்டேல எடுக்கும் போதே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப ஹியூஜாக இருக்கும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஏர்லி எடுக்கிறீங்களோ அதுதான் it covers still நீங்கள் பே பண்ணுற ப்ரீமியம் டேர்ம் வரையும் இருக்கும். அதனால் அந்த டேர்ம் வந்து சீக்கிரமாக எடுத்துட்டுங்க, கவரேஜ் வந்து லாங்காக வச்சுக்கோங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த டேர்ம் வந்து ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணும். இது நம்மளுடைய ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டாக நம்மளுடைய ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணும். நமக்கு வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.